Hi hello, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Hope you all doing good. எது சந்தோஷம்? ஒரு சிலரை நம்ம சந்திச்சிருப்போம், எந்த ஒரு விஷயத்துக்கும் சந்தோஷப்படவோ திருப்தி அடையவோ மாட்டாங்க. சந்தோஷத்துக்கும் திருப்திக்கும் எல்லை நாம் வரையறுத்து கொள்றதுல தான் இருக்குது. எல்லைகளை நம்ம கட்டுப்பாட்டில் இல்லாமல் விரிவடைய செய்து கொண்டே போனால் எந்த சந்தோஷமும் நிம்மதி தரக்கூடியதாக இருக்காது. முல்லா கதைகள் கேட்டிருப்பீங்க. அந்த கதைகளில் லேசான நகைச்சுவை இலையோடும் யோசித்து பார்த்தோம்னா ஆழமான கருத்தை புரிய வைக்கக்கூடியதாக இருக்கும். அதில் ஒரு கதை. முல்லா ஒரு நாள் ரொம்ப சோகமாக இருந்தார். அவரை பார்க்க வந்த நண்பர், ஏன் சோகமாக இருக்கிறாய் என்று கேட்க முல்லா அழுதுகிட்டே சொன்னார். என் மாமா தன் பேரில் இருந்த சொத்துக்களை எல்லாம் என் பேரில் எழுதி வச்சுட்டு போன மாதம் இறந்துட்டார், அதை நினச்சி அழறேன் அப்படின்னு சொன்னார். நண்பரும், உன் மாமாவை எனக்கு தெரியுமே, எண்பது வயதிற்கு மேல் ஆயிற்றே அவருக்கு வயது, மரணம் இயற்கையானது, அதற்கேன் இத்தனை சோகம்? உண்மையில் அவரது திரண்ட சொத்துக்கள் கிடைத்ததற்கு நீ மகிழ்ச்சியாகத்தானே இருக்க வேண்டும் என்று ஆறுதல் சொல்ல முயன்றார். முல்லாவோ, என் சோகம் உனக்கு புரியாது நண்பா, போன வாரம்தான் என் சித்தப்பா என் பெயரில் பத்து லட்சம் ரூபாய் சொத்துக்களை எழுதி வைத்துவிட்டு இறந்து விட்டார் என்று சொல்லி இன்னும் பெரிதாக அழ ஆரம்பித்தார். நண்பனுக்கோ குழப்பம். உன் சித்தப்பாவையும் எனக்கு தெரியுமே, எண்பத்தைந்து வயது, பணம் வந்ததை நினைத்து சந்தோஷப்படாமல் முட்டாளை போல் அழுகிறாய் என்று எரிச்சலுடன் கேட்டான். என் சோகம் இன்னும் அதிகம். நேற்று என் நூறு வயது தாத்தா இரண்டு லட்சம் ரூபாய் சொத்தை என் மேல் எழுதி வைத்துவிட்டு செத்து போய்விட்டார் என்று இன்னும் கதறி அழுதார் முல்லா. வெறுத்து போன நண்பன், எனக்கு புரியவில்லை, நீ ஏன் தான் அழுகிறாய் என்று கேட்டான். முல்லா கண்களை துடைத்துவிட்டு சொன்னார், எல்லா பணக்கார சொந்தக்காரங்களும் இறந்துட்டாங்க, இனி என்னோட பேர்ல சொத்தை எழுதி வைத்துவிட்டு சாக உறவினர்கள் யாரும் இல்லையே என்று நினைத்து அழுகிறேன் என்று சொல்லி அழுதார். இந்த கதை நமக்கு உணர்த்துவது என்ன? சந்தோஷப்படுற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது அதை நினைச்சு மகிழ்ச்சி அடையாம கிடைக்காத இன்னொன்றை நினைத்து வருந்தி கொண்டிருந்தால் வாழ்வில் எப்போதுமே சந்தோஷம் இருக்காது. ஓட்டை வாளியில தண்ணீர் ஊற்றினால் எப்படி நிற்காதோ அது மாதிரி இதுபோல் திருப்தியற்ற மனமுடையவர்களுக்கு எத்தனை சந்தோஷம் வந்தாலும் அது தங்காது. மனம் சோகமயமாகவே இருக்கும். தன்னிடம் இல்லாததை நினைத்தே கஷ்டப்படும். வாளியில் உள்ள ஓட்டையை அடைத்து விட்டால் ஓரளவு தண்ணீர் ஊற்றியதும் நிரம்பி விடுவது போல மனதில் இருக்கும் பிளாக் ஸ்பாட்ஸை அழித்து விட்டால் மகிழ்ச்சி நிரம்பும். இது கிடைத்தால்தான் என் மனசு சந்தோஷப்படும் என்று மண்டைக்குள் சில விஷயங்களை நம் மனது ஏற்றிக்கொள்கிறது. அந்த இதுகள் தான் மனதின் கரும்புள்ளிகள். அந்த கரும்புள்ளிகளை நீக்கிவிட்டால் சந்தோஷம் தானே நிறையும். இது பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு கதைப்போமாவில் சந்திக்கும் வரை டாடா, பை பாய்.